எல்லாருக்கும் வணக்கம். மதுரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பார்த்தோம்னா மேலவளவு என்ற ஊர்ல சாதிய வெறிகளால் ஏழு பேர் வெட்டி கொல்லப்பட்டாங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். என்னன்னு விரிவா பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஊராட்சி மன்ற தலைவருக்கு தேர்தல் வருது. அதுல மதுரை மேலவளவுல பாத்தீங்கன்னா முருகேசன் என்றவர் பாத்தீங்கன்னா தேர்தல் நிற்கிறாரு. அவர் ஒரு பட்டியலின சாதியை சேர்ந்தவர். அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா மேலவளவுல ரிசர்வ் தொகுதி ஆகுது. அதாவது பட்டியலின சாதி மக்கள் மட்டும் தான் நிற்க முடியும் தலைவர் பதவிக்கு. அப்ப நிற்கும் போது என்ன ஆகும்னா அந்த ஊர்ல வந்து அவரை நிக்க விடல. என்ன பண்றாங்கன்னா அவரை வாபஸ் வாங்க வைக்கிறாங்க. வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா தேர்தல் அதிகாரிகளால் மறுபடியும் தேர்தல் நடக்குது. மறுபடியும் அவர் வந்து முருகேசன் ஆஹ் மனு கொடுத்து நிக்கிறாரு. நின்னதுக்கு அப்புறம் அவர் தான் வெற்றி பெறாரு. கிட்டத்தட்ட ஆறு பேர் நிக்கிறாங்க. ஆறு பேர் நின்னதுல பாத்தீங்கன்னா இவர் வந்து வெற்றி பெறாரு. வெற்றி பெறதுக்கு அப்புறம் இவரால் பாத்தீங்கன்னா அந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்துல போக முடியல. ஏன்னா ஆதிக்க சாதி வெறிகளால் தடுக்கப்படுறாரு. அவரை பணி செய்ய விடல, அவரை எந்த இதுவும் பண்ண விடல. எப்படியாவது இவரை கொல்லணும், இல்லைன்னா அவரை பணி செய்ய விடாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து பணி செய்ய விடாம இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு மாச காலமா வரும் பாத்தீங்கன்னா அவரை வந்து எந்த பணியும் செய்ய விடல. அவர் என்ன பண்றாருன்னா அந்த ஆறு மாசமும் தன்னுடைய சொந்த தெருவுல பாத்தீங்கன்னா ஒரு பொது வீதியில ஒரு அலுவலகம் அமைச்சு அந்த இடத்துல பார்த்தா பணி செய்யறாரு. அப்படி இருந்தும் கூட அவரு இந்த ஆறு மாசத்துல பாத்தீங்கன்னா மதுரை கலெக்டர் சந்திச்சு மனு கொடுக்கறது. அதே போல பாத்தீங்கன்னா அப்ப இருந்த டிஎம்கே ஆட்சி நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் தான் முதலமைச்சர் இருந்தாரு. அவர்கிட்ட போய் சந்திச்சு அவர் சந்திச்சு பார்த்து மனு கொடுக்குறது. இப்படி மாறி மாறி மனு கொடுத்து பாத்தீங்கன்னா எந்த இதுவும் இல்லை. அவருக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கொடுக்கல காவல்துறை. இப்படி இருக்கும்போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல என்ன நடக்குதுன்னா ஜூன் முப்பதாம் தேதி அவர் பஸ்ல வரும்போது அவர் கூட வந்தவங்களை கிட்டத்தட்ட ஆறு பேரை வந்து என்ன பண்றாங்கன்னா கூலிப்படையை வச்சு வந்து வெட்டி கொல்றாங்க. இந்த ஆறு பேரையும் வெறித்தனமா வெட்டி கொன்னு அவர் தலையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிணத்துல தூக்கி விட்டு போயிடுறாங்க, முருகேசன் தலையை. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஆறு பேரும் சத்தத்துக்கு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா போராடுறாங்க. போராடும் போது பாத்தீங்கன்னா பக்கத்துல இந்த கடற்கரையில இருக்கவங்க சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா ஆதிக்க சாதி வெறியர் என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் அதுல ஒரு ஆளை கொலை அடிச்சே கொல்றாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஏழு பேரை பாத்தீங்கன்னா கொலை பண்றாங்க. இந்த கேஸ் பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பெரிய ஒரு பரப்பு ஏற்படுத்தியது அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல. இந்த காலத்துலயும் கூட பாத்தீங்கன்னா இன்னுமே இந்த ஆதிக்க சாதி வெறியினால் பாத்தீங்கன்னா பல ஊர்ல வந்து பல பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கு. இன்னும் கூட பல ஊர்ல வந்து ஊராட்சி மன்ற தலைவருக்கு தன்னோட பணியை வந்து செய்ய முடியாம ஆக்குறாங்க, பண்றாங்க. நம்ம இன்னும் பார்த்துட்டு தான் இருக்கோம். மேலும் இந்த மாதிரி சம்பவம் நடக்காம இருக்கணும். அந்த மேலவளுக்கு அப்புறம் இந்த மாதிரி சம்பவம் வந்து நடக்காம இருக்கணும். இன்று ஜூன் முப்பது அவங்களுடைய நினைவு நாள். அவங்க நினைவு நாள் வந்து நம்ம போற்றுவோம். முக்கியமா இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.